ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி நம்ம நியூ இயர் ஸ்பெஷலாக இந்த அழகான மாலை, சில்வர் மாலை. இது பாருங்கள், சில்வர் மாலை இன்னும் அழகாக இருக்குது. சில்வர் வந்து கலருக்கு நீங்கள் இது வந்து பிள்ளையாருக்கு போடலாம். நான் பிள்ளையாருக்காக இது வந்து பண்ணியிருக்கேன். நீங்கள் கிருஷ்ணருக்கு போடலாம். இந்த ப்ளூ கலர் கலர் கிருஷ்ணருக்கு, பெருமாளுக்கு, யாருக்கு வேணால் போடலாம். இன்றைக்கி இது ஸ்பெஷலாக இது இந்த மாதிரி கொக்கி வச்சு செஞ்சுருக்கேன் பாருங்கள். நூல் கூட உங்களுக்கு இதுவாகாது. இது மாலை எல்லா சிலைக்கும் போடலாம். நீங்கள் பித்தளை சிலை இருந்தாலும் போடலாம். இது இந்த மாதிரி கொக்கி ஈஸியான கழட்டிட்டு இது மாதிரி போட்டுக்கலாம். இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த பீட்ஸ் எல்லாம் நம்மளுக்கு ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்குது, வாங்கிங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது எப்படி பக்கத்துன்னு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நியூ இயர் ஸ்பெஷலுக்கு பண்ணுங்க. இது ஒன் ஹவரில் நம்ம முடிச்சிடலாம். இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு ஈஸியாக நம்ம பண்ணலாம். சிம்பிளாக இருக்கும், அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இந்த மாலை நம்ம இந்த சில்வர் மாலை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க, எல்லாருக்கும் இன்னைக்கு Shree Santhi Arts சார்பாக இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம இன்னைக்கு புத்தாண்டு ஸ்பெஷலாக ஒரு சாமி மாலை வந்து போட போகிறோம். அது வந்து எப்படி சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் ஈஸியாக போடுற மாதிரி ப கற்றுக் கொடுக்க போகிறேன். பாருங்கள், இதுக்கு நான் அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இங்கே பாருங்கள். இந்த மணி இது இது ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்கும். இதுக்கு வந்து சில்வர் எடுத்திருக்கேன் பாருங்கள். சில்வர் கலரு எல்லா படத்துக்கும் நீங்கள் போடலாம். எல்லா பீங்கான் பொம்மைக்கும் எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். இது வந்து சில்வர் கலரு. உங்கள்கிட்ட கோல்டு இருந்தாலும் போட்டிருக்கேன், நான் சில்வர் போட்டிருக்கேன். நல்லா நேரம் இருந்து பார்க்கும்போது நல்லா பளபளன்னு இருக்குது. இந்த சில்வரு இது ரெண்டும் வச்சு மாலை போடலாம்.
அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இது பாருங்கள், இந்த மாதிரி நூல் கோக்கிறதுக்கு இந்த நான் இந்த மாதிரி கொடுத்தா பீட்ஸ் வருது பார்த்தீங்களா, இதுலேருந்து நம்ம கொண்டு வந்த இந்த இதுதான் நூல் தான் இது. இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏழாம் நம்பர் ஒயர் எடுத்துங்க. நான் இப்போ ஊசியில் தான் கோக்க போகிறேன். மாலை தான் ஈஸியாக கோக்கலாம் ஊசியில். இந்த ஊசி வந்து இது பாருங்கள், மெல்லிசாக அந்த இது கோக்கிறதுக்குன்னே இருக்கும். மெல்லிஸ் ஊசி இருக்குது. கடையில் கேட்டால் அஞ்சு ரூபா அப்படி தான் இருக்கும். வாங்கிக்கிறேன். அப்புறம் வந்து பின்னாடி கொக்கி பாருங்கள். மாலையெல்லாம் நீங்கள் வந்து கோத்துட்டு அழகாக கொக்கியே மாட்டிக்கலாம். இந்த சைடு ஒரு இது பாருங்கள், இந்த கொக்கி வந்து இதில் மாட்டுற மாதிரி. இது கூட பத்து ரூபா தான், அப்படி தான் விற்கும். பத்து பாஞ்சு ரூபா ஃபேன்சி ஸ்டோரில் கிடைக்கும். இந்த பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி கொக்கி எடுத்துட்டு இந்த நம்ம ஒரு முனையில் இதுவும் ஒரு முனையில் இந்த ரவுண்டாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. எல்லாம் பத்து ரூபா பாஞ்சு கூட ஒரு அழகான மாலை நம்ம இன்றைக்கி நியூ இயர் இருக்கிறதுக்கும் கொடுத்து சாமிக்கு போடலாம். எல்லா படத்துக்கும் போடலாம். உங்களுக்கு பிங்கா பொம்மை எந்த பொம்மை இருந்தாலும் நீங்கள் பித்தளையில் வச்சுருந்தீங்கன்னா சாமி சிலை வச்சுருந்தீங்கன்னா கூட போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி இருக்கும். இது இப்போ நம்ம ரெண்டு சைடும் இந்த சைடும் கோக்க போகிறோம். மாலையை கடைசியில் கோத்துக்கலாம். நான் எப்படி வந்து சிம்பிளாக போட்டுக்கலாம் பார்க்கலாம். பாருங்கள், இதுலேயே ப்ளூ கலர் வச்சுருக்கேன். நம்ம ப்ளூ கூட போட்டுக்கலாம். ரெட் இல்லாட்டி ப்ளூ இல்லை. நான் இப்போ ப்ளூவில் கோக்குறேன். ரெண்டு கலர் வச்சுருக்கேன். நான் வாங்கியிருக்கேன். ஃபேன்சி ஸ்டோரில் தான் வாங்கினேன். ஐம்பது ரூபா தான் ஒரு பேக்கெட்டு, ஐம்பது அறுபது தான் நினைக்கிறேன். இது பாருங்க, நம்ம ப்ளூ கலரில் ப்ளூ கலரில் கூட கோக்கலாம். இப்போ நம்ம ப்ளூ கலர் எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையானது நம்ம எப்படி கோக்கிறதுன்னு உங்களுக்கு கற்று தரப்போகிறேன். அவ்வளோதான், ஈஸியாக கோக்கலாம். இது பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கையில் வச்சுக்கோங்க. இந்த ஒரே மணி எடுக்கிறேன், இது வச்சுக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நூலில் இந்த மணியை கோத்துருக்கேன். மணியை கோத்துட்டு ஈக்குவலாக வச்சுக்கலாம் ஒயரை. இப்போ இந்த நூலையும் நான் ஊசியில் கோக்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இன்னொரு ஊசி, இன்னொரு நூலையும் இந்த ஊசியில் இருக்க ரெண்டு தீ ஈக்குவலாக வச்சுக்கோங்க. ஈக்குவலாக வச்சுக்கிட்டோமா இப்படி வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த ப்ளூ மணியை இதுக்குள்ளே விடுறோம். அப்போ தான் சின்ன மணி வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு தான் இது. இந்த மாதிரி இந்த மாதிரி கோத்துக்கும் கோத்தாச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி வெள்ளை மணி நம்ம எடுத்துக்கலாம். இது கையில் வச்சுக்கலாம், ஒன்று ஒன்றா கோக்க வேணாம். இந்த மாதிரி கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுட்டு இந்த ஹோல்ஸ் இடத்துல அப்படியே ஊசியை நுழைங்க, ஈஸியாக உள்ளன்னு போயிடும். ஒன்று, இது மாதிரி நம்ம எட்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இந்த பாருங்க எட்டு மணி கோத்துருக்கேன். நாலு எட்டு, எட்டு மணி கோத்துருக்கேன். எட்டு மணி கோத்து இப்படி வச்சுருங்க. நான் கொஞ்சம் டாலர் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பத்து கூட கோத்துங்க, நான் எட்டு கொட்டை அழகாக இருக்கும்னு கோத்துருக்கேன். இந்த மாதிரி கோத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கோத்துட்டு நடுப்புற இந்த டாலருக்கு நடுப்புற வந்து இந்த இது கோட்டுக்கலாம் மத்தியில்.
இந்த மாதிரி ஒரு அஞ்சு கோத்துக்கலாம்.
இது அவ்வளோதான். இது ஒரு இது மாதிரி நம்ம எத்தனை கோட்டுக்கலாம், அழகாக இருக்கும் நல்லா. இதே மாதிரி செட்டப் இது இந்த மாதிரி இது ஒன்று மட்டும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் அஞ்சு கோத்துட்டு நான் காமிக்கிறேன். இதே மாதிரி அஞ்சு கோத்துக்கலாம் பாருங்கள். இதே மாதிரி ஊசி மட்டும் கட்டிட்டு இந்த நூலை அப்படியே வச்சுக்கலாம். இதே மாதிரி அஞ்சு நூல் எடுத்து இதே மாதிரி வச்சுருக்கேன். அஞ்சு நூலை நான் இதே மாதிரி கோத்துட்டு வரேன். ரொம்ப சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா சில்வரில் வெள்ளி செயின் போட்ட மாதிரி இருக்கும். நீங்கள் கோல்டு இருந்தாலும் போடுங்க. இது நான் சில்வர் வந்து வித்தியாசமாக இருக்கும், பல பலன்றதுக்காக இது கோத்துருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து கீழே வந்து இந்த டாலர் மாதிரி அஞ்சு கோத்துருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு அஞ்சு பெண்டுலன் மாதிரி கோட்டிருக்கேன். அழகாக சில்வர் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், நான் அஞ்சு பெண்டுலும் கோட்டிருக்கேங்க. இப்போ வந்து இது நடுப்புற இது கோத்துட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பிரித்து வச்சுக்கலாம். இந்த சைடு அஞ்சு, இந்த சைடு அஞ்சு நூலை இப்போ வந்து நம்ம பிரித்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி பிரித்து வச்சுக்கிறோம். இப்போ நம்ம ஒரு ஒன்றுத்துலேயும் இதே மாதிரி நம்ம எவ்வளோ கோர்த்தோமோ எட்டு கோத்துருக்கோம். அதே மாதிரி எட்டு எட்டு நம்ம கோத்துட்டு ஒரு ஒரு மணியை வெளில விடலாம்.
இப்போ நம்ம ஒவ்வொன்றுத்துலேயும் நம்ம இது வரைக்கும் நம்ம கோத்துட்டு, நம்ம சின்னதாக கோத்தா கூட நம்ம குக்கி வைக்க போகிறோம். அதனால் ஈஸியாக எல்லா படத்துக்கும் செயின் மாதிரி நம்ம மாட்டலாம், அழகாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ நான் ஒரு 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 இதழாக எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு நூலாக எடுத்துக்கிட்டு நான் வந்து ஊசியை கோத்துக்கிட்டு நம்ம எட்டு எட்டு மணியாக கோக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஒரு ஒயரில் ஊசி கோத்துருக்கேன், ஒரு நூலில் ஊசி கோத்துருக்கேன். இப்போ நம்ம இது வரைக்கும் நம்ம இப்போ நான் எட்டு மணி கோக்க போகிறேன். எட்டு சில்வர் மணி கோத்துக்கலாம். பாருங்க, ரெண்டு நாலு ஆறு எட்டு, ரெண்டு ரெண்டாக இருக்குது ஏற்கனவே போட்டிருக்கேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஒரு லைனாக நம்ம போட்டு இப்போ எல்லாத்தையும் கோத்துட்டு இடையில இதே மாதிரி ஒரு ப்ளூ மணி நம்ம வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நம்ம இடையில வச்சுக்கிட்டோம்னா இப்போ எல்லாத்துலேயும் இந்த மணியை வந்து உள்ளே விடலாம். இதே மாதிரி இந்த சைடு அஞ்சு பிரித்து வச்சுருக்கேன். இதில் மொத்தம் அஞ்சு இருபதுனால பத்து கயிறு வரும். இதில் வந்து ஒரு இதில் அஞ்சு, இதில் ஒரு அஞ்சு நூல் வரும். நம்ம ரெண்டு ரெண்டாக தான் மணி கோத்துருக்கோம் இல்லை, ரெண்டு ரெண்டாக நூல் கோத்துருக்கோம். இது ஒவ்வொன்றுத்துலேயும் ரெண்டு ரெண்டு நூல் இருக்குது. அதனால் இது ஏன்னா சின்ன மணி கோத்துட்டு உள்ளே வந்துடும்ல, அதனால் வந்து ரெண்டு ரெண்டு நூல் இருக்குது. அப்போ இதில் அஞ்சு, இந்த சைடு அஞ்சு பிரித்து வச்சுருக்கேன். பிரித்து இருக்கும்போது இப்போ நம்ம ஒரு லைனில் எட்டு, இது மாதிரி அஞ்சு அஞ்சு இதுலேயும் இப்போ போட்டு நடுப்புற மட்டும் ஒன்று போட்டால் போதும். அதே மாதிரி இந்த ஊசி எடுத்துகிட்டு நம்ம ஃபுல்லாக முடிச்சுட்டு அடுத்த லைனுக்கு வரலாம். ஒன்றுத்துக்கும் ஊசி எடுக்கணும். இந்த இதே மாதிரி நம்ம ஒன்று ரெண்டு ஒரு மூணு லைன் முடிக்கலாம். எவ்வளோ அளவு வருதோ அதுக்கேற்ற மாதிரி முடிச்சுட்டு, ஏன்னா குக்கி தான் போட போகிறோம். சின்னதாக இருந்தாலும் அழகாக இருக்கும் மாலை, சாமி படத்துக்கு இதுக்கெல்லாம் போடலாம். இப்போ நான் அடுத்த ஒன்று ரெண்டு மூணு கோக்க போகிறேன். நான் கோத்துட்டு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். சில்வர் இது போட்டேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இது வந்து இந்த அஞ்சு இதுக்கு எட்டு ஒரு இதில் போட்டிருக்கேன். அஞ்சு இது போட்டு ஒன்று இதில் போட்டு ஒன்று ரெண்டு மூணு கோத்துருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி இந்த சைடு நம்ம கோக்க போகிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சைடு கோத்துக்க ரொம்ப அழகாக வந்துரு பாருங்கள். சில்வரு இப்படி சில்வர் மாதிரியே இருக்குது, வெள்ளி மாதிரியே இந்த முத்து மாலை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஈஸியாக நம்ம வந்து கோக்கிறதுக்காக இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம இந்த கொக்கி வச்சிடலாம். ஒரு சைடு கொக்கி வச்சிடுறேன் பாருங்கள். இந்த ஒரு மணி மட்டும் காமனாக கோத்துருங்க. இந்த பாருங்கள், ஒரு மணி வந்து காமனாக கோத்துருக்கேன். எல்லாத்தையும் ஒரு இதில் ஒரு மணியில் இணைச்சிட்டேன். இப்போ நம்ம அப்படியே பிரிச்சுக்கிட்டு இப்போ நம்ம கொக்கியில் முடி போட்டுடலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிட்டு ஒரு மணி காமனாக கோத்துருக்கேன் பார்த்தீங்களா. அது ஒரே ஒரு மணியில் வந்து எல்லாத்தையும் நம்ம ஊசியில் கோக்கும் போதே விட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த இதில் கொக்கியில் ரெண்டு ரெண்டாக பிரித்து கோக்க போகிறோம். இதை வந்து இந்த மணிக்குள்ளே விடுறோம். மணிக்குள்ளே விட்டாச்சு. இது போட்டுட்டு நம்ம இதை அப்படியே மூடி போட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதுக்குள்ளே இதை பாருங்கள், இது அப்படியே நம்ம மூணுத்தையும் எடுத்து இந்த மாதிரி நம்ம முடி போட்டுடலாம். இந்த இதில் முடி போட்டுட்டு பெவிக்கால் முனையில் ஒட்டிடலாம். அப்போ தான் நூல் பிரியாமல் இருக்கும். இது பாருங்கள், ரெண்டு முடி மூணு முடி போட்டுட்டு பெவிக்கால் போட்டு ஒட்டிடலாம் நூலை. பாருங்கள், இப்படி நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி அழகாக சூப்பராக இருக்குது. இது நீங்கள் நீங்களும் போட்டுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது, பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். செயின் வெள்ளி இது. இப்போ வந்து நல்லா முடியை போட்டுட்டு அந்த இடத்த நம்ம கட் பண்ணிவிட்டு முடி முடி போட்டுருங்க. நல்லா டைட்டாக போட்டுருங்க.
நல்லா டைட்டாக போட்டுக்குங்க. டைட்டாக போட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இது அப்படியே சுருட்டிட்டு ஃபெவிக்கால் போட்டு ஒட்டிடும். இது அப்படியே கட் பண்ணிடலாம். பாருங்க, கட் பண்ணிட்டோம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து அழகாக இந்த இது வந்துச்சு பாருங்கள். டாலர் ஒரு சைடு நம்ம வச்சாச்சு, ஒரு சைடு டாலர் வச்சுட்டோம். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஷைனிங் அது சில்வரு, சில்வர் ஷைனிங் சூப்பராக இருக்குது. இப்போ அதே மாதிரி அடுத்தது கோக்கலாம், இந்த சைடு கோக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டேன். ஈஸியாக நம்ம எந்த படத்துக்கு வேணாலும் சிலைக்கு வேணால் போடலாம், சாமி சிலைக்கு. இப்போ வந்து நம்ம இந்த சைடு கோக்கலாம் வாங்க. இந்த சைடு இதே மாதிரி இது பாருங்கள், ஒரு லைன் ஃபுல்லாக கோத்துட்டேன். இப்போ இன்னொரு லைன் நம்ம இந்த இதில் எல்லாத்தையும் விட்டு இப்போ விட்டுருக்க மாதிரி இதில் விடணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபெவிக்கால் போட்டு நம்ம நூலை வந்து அப்படியே ஒட்டிடலாம், பிரியாமல் இருக்கும். அப்படியே காயிட்டோம். இப்போ அதுக்குள்ளே இந்த இது முடிச்சிடலாம். பாருங்கள், இதில் வந்து கோத்தாச்சு. இப்போ வந்து நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதில் எட்டு மணி கோக்குறோம். மூணு, அஞ்சு, ஆறு, எட்டு மணி. அப்புறம் இதில் விடணும். இது பாருங்கள், இதில் போட்டுட்டு இதில் விடணும். இந்த ப்ளூ கலரில் ஊசியில் கோத்திங்கன்னா அழகாக வரும். இது பாருங்கள், அழகாக இருக்குது. இப்போது இந்த இடத்துல அதே மாதிரி எட்டு மணி கோக்கணும். இந்த கோட்டாச்சு. இப்போ இதில் எட்டு இதில் கோக்கணும்.
இது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு ஏழு இருக்குது, எட்டு மணி. இப்போ இதில் விடணும். எட்டு எட்டு மணி கோத்துட்டு சில்வர் மணி கோத்துட்டு இதில் வந்து இந்த குண்டு மணியில் இடையில கோத்துடுறோம். இப்போது இப்போ பாருங்கள், இந்த லாஸ்ட் ரவுண்டு இப்போது அதில் எட்டு மணி கோக்கணும். ரெண்டு நாலு ஆறு எட்டு, எட்டு மணி கோத்து இந்த கடைசியில் இந்த ஒரு மணி ஜாயிண்ட்டாக வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதில் நம்ம ஊசியில் கோத்தணும். காமனாக ஒரு மணி கடைசியில் முடி போடுறதுக்காக எடுத்துகிட்டு ஊசி எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இப்போ இது மட்டும் முடிச்சுட்டு நம்ம இப்போ அடுத்தது அடுத்ததில் நம்ம மூடி போட போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட், இப்போ நம்ம வந்து நம்ம பிரித்து வச்சுக்கிட்டு முடி போட்டுடலாம். இந்த இது பாருங்கள், இது வந்துக்கு இதுக்கு உண்டானது நம்ம கோத்துக்கிட்டு கொக்கி போட்டுடலாம். இதில் ஒரு ம இதுவும் இதே மாதிரி ரெண்டு அப்படியே பிரித்து அதில் ஃபஸ்ட்டு போத்தோம் பாருங்கள், அதே மாதிரி இதுலேயும் உள்ளே விட்டு முடி போடலாம். போட்டு இந்த ப இந்த இந்த சைடு பிரிச்சுட்டு அப்படியே முடி போட்டுட்டு பெவிக்கால் ஒட்டிக்கலாம். பாருங்கள், இன்னும் அழகாக வந்துடுச்சு. இந்த மாதிரி முடி போட்டுக்க வேண்டியதுதான். டைட்டாக மூணு முடி போட்டுக்கோங்க.
போட்டு ஃபெவிக்கால் போட்டு ஒட்டிக்கிட்டால் சூப்பராக கரெக்டாக இருக்கும், அவுந்து வராமல் இருக்கும். அப்படியே காலத்துக்கும் அழகாக ஷைனிங்காக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சு பாருங்கள். செயின், இந்த கொக்கி, ரவுண்டு கொக்கி பாருங்கள், இப்படியே மாட்டிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் அழகாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக அழகாக வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அப்படியே சில்வர் கலரு அழகாக இருக்கும். நம்ம வந்து எந்த சாமிக்காச்சும் போட்டுக்கலாம். இந்த நியூ இயருக்கு நீங்கள் இப்போ பண்ணி இது போடுங்க. இது சில்வர், இது மாலை போட்டு வச்சுருக்கேன். நான் உங்களுக்கு படத்துக்கு போட்டு காமிக்கிறேன். இந்த ஃபெவிக்கால் போட்டு ஒட்டிடலாம். நீங்கள் வந்து லைட்டர் இருந்தால் கூட இது போட்டு லைட்டாக இது பண்ணிக்கலாம், அவராமல் இருக்கிறதுக்காக தான். நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் செயின் எப்படி இருக்குன்னு படத்துக்கு. இதே மாதிரி பண்ணி நீங்கள் சின்ன குழந்தைங்க கூட இருந்தால் கூட, சின்ன பசங்க ஸ்கூல் பசங்க இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு காம கொடுக்கலாம். அழகாக இருக்கும். இந்த மணியில் இப்படி டைட் பண்ணிட வேண்டியதுதான். கொக்கி அப்படியே போட்டு டைட் பண்ணிவிடுங்க. இல்லை ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஃபினிஷ் பண்ணியாட்டி ஒரு அழகான நம்மளுக்கு சில்வர் மாலை. இது இன்னும் நேரில் இன்னும் ரொம்ப அந்த சில்வர் வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரிங்க இந்த மாதிரி கொக்கி அவுத்துட்டு கூட போடலாம். ஈஸியாக நீங்கள் எல்லா சிலைக்கும் நீங்கள் போடலாம். சின்னதாக வச்சுக்கிறதுனால வச்சுக்கலாம். இங்கே வந்து பாருங்கள், சின்ன சைஸாக கூட பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்து சொல்லுங்கள். இந்த நியூ இயர் ஸ்பெஷலாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you friends.